ஹாய் வியூவர்ஸ், நாங்கள் நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நட்சத்ரா விஆர் கார்டன். இந்த நியூ ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரமடை நகராட்சியில். இது வந்து கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து hundred metres, that is N H ரோட்லேருந்து ஹண்ட்ரட் மீட்டர்ஸ், சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு பதினைந்து வீடுகள் தள்ளி வரும்போது லே அவுட் அமைஞ்சிருக்கு. இது it is a prime ப்ராப்பர்ட்டிங்க, அற்புதமான லே அவுட்டு. இந்த லே அவுட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லே அவுட்டில் இருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ் என்ன அப்படின்னா ஒரு தேர்ட்டி ஃபீட்ஸ் தார் ரோடு போட்டிருக்கோம், டபுள் சைட் ட்ரைனேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். It is a gated கம்யூனிட்டிங்க. இதில் வந்து அது போக வந்து உங்களுக்கு டேங்க் இருக்குது, ஓவர் டேங்க் இருக்குது, ப்ளஸ் ஈச் அண்ட் எவ்ரி சைட்ஸ்க்கு இப்போவே வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். உள்ள இபி கனெக்ஷன்ஸ் ஆல்ரெடி வந்துருச்சுங்க. இப்போ இங்கே இந்த லொக்கேஷன் வந்து ஒரு ப்ரைம் லொக்கேஷன். Because இதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அந்த லொக்கே இந்த சைட்டில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நியர்லி டபுள் ஃப்ளோர்ஸு இந்த மாதிரி தான். இந்த சுற்றிலும் இருக்கக்கூடிய இந்த நகரை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய விலையை விட இந்த நகர் வந்து நம்ம போட்டிருக்கிறது அறிமுக விலையா இங்கே விற்கக்கூடிய விலை வந்து பதிமூணு லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நாங்கள் வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய இந்த நியூ ப்ராஜெக்ட்டுங்கிறனால நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ரேட் வந்து நைன் லேக்ஸ் நைன்டி தௌசண்ட் மட்டும்தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் பர்ச்சேஸ்க்கே நம்ம வந்து பேங்க் டைஅப் பண்ணி வச்சிருக்கிறனால லோன் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம். அது போக உங்களுக்கு பில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் நாங்களே இங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறோம். Single bedroom, double bedroom, triple பெட்ரூம்னு சொல்லிட்டு. சிங்கிள் பெட்ரூமுடைய ப்ரைஸ் வந்து தேர்ட்டி நைன் லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டபுள் பெட்ரூமோட ப்ரைஸ் வந்து forty nine lakhs and triple bedroom வந்து உங்களுடைய கஸ்டமைஸ்டு, நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை வச்சுட்டு உங்களுடைய திருப்திக்கு தகுந்த மாதிரி உங்கள் முன்னாடியே கண்ணு முன்னாடியே கட்டி கொடுக்குறோம். எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸ் இங்கே பண்ணி வச்சிருக்கோம். It is a prime property. இந்த லொக்கேஷனை நம்ம வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நாங்கள் சொல்றது வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு முறை இந்த சைட்டுக்கு வந்து விசிட் பண்ணுங்க. நீங்கள் வாங்கணுங்கிறது கட்டாயமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணிட்டு மற்றது போல் இல்லாமல் இந்த சைட்டில் என்னென்னலாம் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்த உடனே உணர்ந்துட முடியும். ஒரு அற்புதமான அழகான மிக சிறப்பான ஒரு லே அவுட். இதை இந்த வாய்ப்பை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரே ஒரு முறை வாங்க, வந்து பயனடைங்க. Thank you.